புத்தாண்டையொட்டி நாமக்கல்லில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் சுவாமிக்கு 7 டன் எடையுள்ள பல்வேறு வகையான வண்ண மலர்களை கொண்டு புஷ்பாஞ்சலி அபிஷேகம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், வணக்கம். புத்தாண்டு பிறந்திருக்கிறது. இந்த நிலையில் பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் என்னென்ன சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
ஆங்கில புத்தாண்டையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள வழிபாட்டு தலங்களில் பக்தர்கள் கூட்டம் காலை முதலே அலைமோதி வருகிறது. நாமக்கல் நகரில் நடுநாயகமாக 18 அடி உயரத்தில் இரு கைகளை கும்பிட்டவாறு கம்பீரமாக வீற்றிருக்கும் விஸ்வரூப ஆஞ்சநேயர் சுவாமிக்கு அதிகாலையிலே பல்வேறு வகையான வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சுவாமிக்கு 7 டன் எடையுள்ள பல்வேறு வகையான வண்ண மலர்களை கொண்டு புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. குறிப்பாக முல்லை, மருதம் உள்ளிட்ட பல்வேறு வகையான வண்ண மலர்களை கொண்டு ஆஞ்சநேயருக்கு இன்று காலை புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. இந்த புஷ்பாஞ்சலியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மட்டுமல்லாமல் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆஞ்சநேயரை சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இன்று மதியம் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு 1008 லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து இன்று மாலை ஆஞ்சநேயர் தங்க கவச அலங்காரம் சாத்தப்பட்டு தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஆஞ்சநேயர் அருள் பாலிப்பார். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். இன்று காலை முதலே புத்தாண்டை முன்னிட்டு ஆஞ்சநேயரை தரிசனம் செய்ய பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். பிரீதா.
புத்தாண்டை ஒட்டி பிரசித்தி பெற்ற நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீதர்.